வணக்கம் அன்பான உறவுகளே, நான் உங்கள் நண்பன் ஜெர்மனி பிராங்க்போர்ட் நகரிலிருந்து கவிச்சிகரம் ஆர்ஜி கே எஸ் லிங்கா. காதல் பற்றி கூறுவதாக இருந்தால், காதல் என்பது ஒரு அழகான உணர்வு. இது பருவ வயதில் தான் வரும் என்றும் இல்லை, இது இளம் வயதோடு அணைந்து விடும் என்றும் இல்லை. இது பத்து வயதில் ஆரம்பித்து முதுமை அடையும் வயதிலும் முதுகெலும்பாக செயற்படும் ஒரு இறுக்கமான உணர்வு. இது இனம், சாதி, மதம் என்ற வேறுபாடுகளை உடைத்தெறிந்து இது உள்ளங்களை ஒன்றிணைத்து ஒரு சமூகத்தை வளர்ப்பதற்கு உதவி புரிகின்றது. காதல் உணர்வு மென்மையானது, அது தூய்மையானது. காமம் இருப்பதை விட அன்பு, பாசம், நேசம், கருணை, அரவணைப்பு, உதவி போன்ற தூய எண்ணங்களே இங்கு ஓங்கி நிற்கின்றது. அன்பான உறவுகளே, காதல் என்பது தனித்து ஆண் பெண் சம்பந்தப்பட்ட ஒரு விடயம் கிடையாது. இது பூமியில் படைக்கப்பட்ட அழகு நிறைந்த உயிர் இனங்கள் மீதும் இயற்கையின் படைப்புகள் மீதும் தினந்தோறும் வருவது. உலக உயிர்களை நேசிப்போம், அன்போடு வாழ்வோம். நன்றியுடன் ஜெர்மனியிலிருந்த கவிச்சிகரம் ஆர்ஜே கே எஸ் லிங்கா.